அம்மா, tiffin ready.
Thiyagu, breakfast ready.
Chandru, breakfast ready. Archana, என் பெல்ட்டை கொண்டா. ஏய் கொண்டா, நானே போட்டுக்கிறேன்.
இது என்ன புது பழக்கம்?
சந்துரு வந்திருக்கான்ல.
ம், மத்தவங்களுக்காக என் பழக்கத்தை மாத்திக்க நான் ஒண்ணும் தயாரா இல்ல. ம், அதெல்லாம் முடியாது.
ஏய் அர்ச்சனா, சொல்றது இல்லை. ஏய் விடு, நானே நானே போட்டுக்கிறேன்.
என்ன இதுதான்?
பரவாயில்ல, வாடா. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யம். எனக்கு சரியா பெல்ட் போட்டுக்க வராது. வழக்கமா இவ தான் போட்டு விடுவா பெல்ட்டை.
இத பார் சந்துரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள எந்த ஒளி மரம் இருக்க கூடாது. இதுதான் எங்க பாலிசி. நாங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஃப்ரீயா தான் பழகுவோம், ஆனா ஓவரா போக மாட்டோம்.
That's good. I like it.
நாங்க ஃப்ரீயா பழகிறத நீ லைக் பண்றியா?
அது இல்ல தியாகு.
சரி சரி வா, டிஃபன் சாப்பிடலாம் வா. கம். நீ வரலையா?
நான் இன்னும் குளிக்கவே இல்லையே.
My God, இத்தனை நாளா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சந்துரு, இது ஜோக். நாங்க ரெண்டு பேரும் இப்படிதான் அடல் சொல்லி ஜோக்க அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருப்போம்.
நான் கொடுத்து வச்சவன் காசு கொடுக்காம இதெல்லாம் பார்த்து ரசிக்க நல்ல சான்ஸ்.
ஏய் என்னடா அது?
ஓ, உங்க ரெண்டு பேரோட அந்யோன்யத்தை பார்த்து ரசிச்சதுல இதை மறந்துட்டேன். டேய், என் present Missus Thiyagu.
Stop. Archana.
Okay Archana, இது உங்களுக்கு.
நோ, உனக்கு.
ஓகே பாபா, உனக்கு.
ம்,
ரொம்ப நல்லா இருக்குடா உன் presentation. Thanks for your couplings.
Lovely saree. Thank you Chandru.
Thanks சொன்னா போதாது, இத நீங்க சி நீ கட்டிக்கிட்டு வரணும். உனக்கு பொருத்தமா இருக்கான்னு தியாகு சொல்லணும். என் செலெக்ஷனுக்கு அவன் சர்டிபிகேட் கொடுக்கணும்.
Thiyagu, அப்ப வா. என்ன முழிக்கிற? வா ரூமுக்கு.
இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நீ
இப்பதானே சொன்னேன் நம்ம பழக்கத்தையெல்லாம் மாத்திக்க கூடாதுன்னு.
பழக்கமா?
அதான்டா, நீ புது படம் வாங்கிட்டு வந்தியா? அது வந்து என்ன சொல்லிடுறத?
இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா முடியுமா? நானே சொல்லிடுறேன். எப்ப புதுப்படம் வாங்கிட்டு வந்தாலும் இவர் தான் எனக்கு கட்டி விடுவாரு. எங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம்.
அப்போ இவனுக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாலும் நீதான்.
இல்லையே, எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த சான்ஸே தியாகம் கொடுக்கறதே இல்ல.
என்னாச்சு?
கண்ட இடத்துல கிள்றாரு.
இது ஏ இல்ல, டபுள் ஏ.
ஏய் அர்ச்சனா, எந்த கோட்டையை பிடிக்க யோசிச்சுட்டு இருக்க?
நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணம் செஞ்சுட்டு இருக்க கூடாது தியாகு.
Too late. இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
வருத்தப்படல, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கலாமேன்னு நினைச்சேன்.
இப்போ லவ் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
கிளுகிழு பிள்ளையே நினைச்சா ரூமுக்குள்ள போறோம், பேசுறோம்.
என்ன திடீர்னு சுஜாதா நாவல் ஏதாவது படிச்சியா?
நாவல் படிக்கல. இன்னைக்கு போயிருந்தமே அந்த கல்யாணத்துல ஒரு காதல் காட்சியை பார்த்தேன், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
காதல் காட்சியா?
ஆமா, ஹீரோ நம்ம சந்துரு, ஹீரோயின் ராஜுவோட தங்க நித்யா.
நிஜமாவா?
பின்ன பொய்யா சொல்றேன்? சைட்டோ சைட்டு நான் உங்க சைட் அடிச்சதை பார்த்து நானே ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
சந்துரு, உனக்கு நூறு ஆயுசு. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்ன பத்தியா?
ம், நித்யா உன் வலையில விழுந்துட்டா போல இருக்கே.
நீ பாத்துட்டியா?
ம்,
வேற யாராவது பாத்திருந்தா உன் தலை அங்கேயே சீவி இருப்பாங்க.
தியாகு
வேண்டாம் சந்துரு, அந்த இனத்துல இருக்கிற எந்த பொண்ணோட சிநேகம் வச்சுக்கிட்டாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்படும். அவங்களுக்குள்ள அப்படி ஒரு பயங்கரமான கட்டுப்பாடு இருக்கு.
தியாகு, நான் அவளை ரொம்ப விரும்புறேன்.
ஃபார்கெட்டர் இல்லனா உங்க அப்பா உன்னையே மறந்துட வேண்டியதா இருக்கும்.
ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க? இளம் காதலர்களை பிரிக்கிற பாவம் உங்களை தான் வந்து சேரும்.
அர்ச்சனா, அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்ச நீ கூடவா இப்படி பேசுற? இவன் மெட்ராஸ்ல எந்த பொண்ணையாவது காதலிக்கட்டுமே.
ஆமாண்டா, அத்தை பொண்ணையும் மாமன் பொண்ணையும் காதலிக்கிறதுல என்னடா த்ரில்? லைஃப்ல ஒரு அட்வென்ச்சர் வேணா.
என்னால எச்சரிக்கை தான் முடியும், அப்புறம் உன் இஷ்டம்.
அப்ப என்ன முடிவு?
நித்யாவை அடைந்தே தீருவேன், இதுதான் முடிவு.
சபாஷ், உங்க காதல் கதை ரொம்ப விறுவிறுப்பா போகும் போல இருக்கே. அப்பப்ப நடக்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்றியா?
பாலிஷ்டா தான் சொல்வேன்.
பின்ன பச்சையாவ கேக்குறேன்.
மேஸ்திரி, நாளைக்கு பிளான்டேஷன் ஒர்க்குக்கு ஆளெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு இல்ல?
ஒரு நாளைக்கு அறுபது பேர் வேலை செய்யறாங்க. அதுல ஐம்பத்தி ஒன்பது பெண்கள், ஒரே ஒரு ஆண்.
அந்த ஆண் நீதானோ?
தப்பா நினைக்காதீங்க, இந்த பயலுள்ள விட்டு அரட்டை அடிப்பாங்க. பொண்கள்னா பொறுப்பா வேலை செய்வாங்க. அதுல எனக்கு ஒண்ணு இல்லைங்க.
ஆமா, மேற்க நம்ம தோட்டத்துல என்ன பயிரிட போற?
அதுல பாருங்க, இந்த உருளைக்கிழங்க போடலாம்னா மக்கி போயிடுதுங்க. கேபேஜ் போடலாம்னா பூச்சி எல்லாம் அரிச்சிடுதுங்க. ஏங்க இப்படி செஞ்சா என்னங்க? பேசாம இந்த சீசன்ல அந்த பூமிக்கு ரெஸ்ட் விட்டுலாமே.
உனக்கு பர்மனண்டா ரெஸ்ட் கொடுத்தாதான் என் எஸ்டேட்டே உருப்படும்.
எதுக்கும் அதை யோசனை பண்ணி செய்யுங்க. ஏங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா சட்டு புட்டுன்னு கேளுங்க. ரொம்ப குளிருது.
ஆமா, கோடவுன்ல சல்பேட் உர மூட்டையெல்லாம் ஸ்டாக் இருக்குல்ல?
ஐயோ ஐயோ, நம்ம கூலி ஆளுங்க அதை காய்ச்சி குடிச்சுட்டானுங்க. ஆனா நான் ஒண்ணும் கலந்துக்கலீங்க. குடிச்சா கூட தப்பு இல்லைங்க. குடிச்சிட்டு வந்து என்னடா உன் முதலாளி பொல்லாத முதலாளி அள்ளி கொடுத்துட்டான் கண்ணா அப்படின்னு திட்டாங்க. நிஜமா விசுவாசம் மனசு கேட்கல சொல்லிவிட்டு.
ஏன் மேல தண்ணி விழுதுல்ல, நடந்து தொலையேன்.
நீங்க தானே ஒழுங்கா ஒரு இடத்துல நின்னு பதில் சொல்லி சொன்னீங்க, நின்னுட்டேன்.
சரி சரி, வேலைக்கு போய் பாரு.
அம்மா அம்மா, அந்த பைப் எப்படி தரீங்களா?
ஆ, ஏ
பாதி நனைஞ்சிட்டேன், முழுக்க இங்கேயே குளிச்சுட்டு போயிடலான்னு ஒரு அபிப்பிராயம்.
போயா நீ.
ஐயா, அவர் பகை நமக்கு இருக்குங்க. பேசாம விலாசத்தை சொல்லுங்களேன்.
யோ மேஸ்திரி, ஐயா தான் விலாசம் தெரியாதுங்கிறாருல, அப்புறம் நீயே உளர்ற.
அம்மா, நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்,
அவரை பார்த்தா உளர ஆரம்பிச்சிடுறேன்.
இதோ பாருங்க ராஜு, நான் தங்கி இருந்த ஹாஸ்டலுக்கு அவன் வருவான் போவானே தவிர நான் அவன் வீட்டுக்கு போனதில்லை. அவன் விலாசமும் எனக்கு தெரியாது.
விலாசம் தெரியாது.
சார்,
உங்களை பார்த்தா ரொம்ப சின்னவங்களா தெரியுது.
முகம் தான் சார் குழந்தைத்தனமா இருக்கும், விவரம் தெரிஞ்சவங்க தான் சார்.
அதுக்கு இல்லப்பா, இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட போறீங்களா? விலைவாசிலாம் பயங்கரம்.
இன்னும் போக போக ஏறுமே தவிர இறங்காது சார். கொஞ்ச நாளாவது இவங்களும் அனுபவிக்கட்டுமே லைஃப.
அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிக்க பூர்ண சம்மதம்.
சார் எங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம் சார்.
நான் சாட்சி, அவ்வளவுதான்.
ஒரு சாட்சி போறாதப்பா.
ஒரு பட்டாளமே வரும் சார். உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னு சொல்லுங்க, நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
உன் வயசு என்ன?
டுவெண்ட்டி த்ரீ, இருபத்தி மூணு.
உன் வயசு?
நான் சொல்றேன் சார்.
நீ சுமாரு.
இவ வயசு வந்து
நீ பேசாத, அவ பேசட்டும்.
வயசை கேட்கிறார், வயசை கேட்கிறார்
வயசு என்னம்மா?
பதினேழு சார்.
பதினேழா?
ஐயோ,
ஆமா சார், பதினேழு.
விளையாட்டா இருக்கா உங்களுக்கு? சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, பதினேழு வயசுல எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
சார். அவ அவசரப்பட்டு அப்படி சொல்லிட்டா. அவ வீட்டுல சரியா ஜாதகம் கணிக்கல. அவ வயசு இருபத்தொன்னு.
ஆமா சார்.
போய் சொல்லாத, அவளே பதினேழுன்னு சொல்லிட்டா. நியாயமா நான் போலீஸுக்கு தகவல் கொடுக்கணும். நல்ல பையனா ஒழுங்கா அவளை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு நீ வீட்டுக்கு போ.
நல்லா உபதேசம் பண்றீங்க சார். நாங்க வரோம்.
மாலையை விட்டு போறீங்களே.
திருட்டு கல்யாணம் பண்ணிக்க இன்னொரு ஜோடி வராமலா போயிடும். அவங்களுக்கு எங்க உபயமா இருக்கட்டும். வாங்க. ம்,
எங்க நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
உன் பேர்ல தப்பே இல்லை. உன் வயசை அதிகமா சொல்லணுங்கிறத உனக்கு சொல்லி கொடுக்க நான் தான் மறந்துட்டேன்.
இப்ப என்னங்க பண்றது?
உனக்கு கல்யாண வயசு ஆகுற வரைக்கும் காதலிச்சுக்கிட்டே இருப்போம். டேய் திலீப், இப்ப எங்கடா தங்குறது?
கவலைப்படாத, என் ஃப்ரெண்டோட இடம் காலியா இருக்கு. அவன் டிரான்ஸ்பர்ல கோயம்புத்தூர் போயிட்டான். மறுபடியும் இதே ஊருக்கு மாத்திக்கிட்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் வந்தா இடம் கிடைக்காதுன்னு காலி பண்ணாம வீட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் அங்கேயே தங்கலாம். இதுதான்டா ஹால். ஏதோ உட்கார.
ரெண்டு சேரை விட்டு போயிருக்கான்.
டேய், ஹால் நல்லா பெருசாவே இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சடுகுடுவே ஆடலாம் போல இருக்கு.
சடுகுடு ஓட நிறுத்திக்குவோம், வேற எந்த விளையாட்டும் வேண்டாம்.
நெக்ஸ்ட், இதுதான் உங்க பெட்ரூம். வசதியா டபுள் காட்டு விட்டுட்டு போயிருக்கான்.
இது எதுக்குங்க? இழுத்து மூடிடலாம்.
மூடு விழா உடனே எதுக்கு? அதெல்லாம் அபசகுணம்.
அதுக்கு இல்லைங்க, ஏதோ என்ன மறந்து நான் கட்டில உட்காருவேன், ஏதோ உங்களை மறந்து நீங்களும் என் பக்கத்துல உட்காருவீங்க, ஏதோ என்ன மறந்து நான் களைப்புல சாய்வேன், ஏதோ உங்களை மறந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வேணா வெளியே நிக்கிறேன். எதுக்கு இளமரவா காமரவா பேசணும்? நீங்க டீடைல்டாவே பேசுங்க.
டே டே டேய், மறந்துட்டியா? நான் ஸ்ட்ரிக்ட் பேச்சுலர், அவ strict bachelor. We are friends, that's all. அவ பெட்ரூம்லனா நான் ஹால்ல, நான் பெட்ரூம்லனா அவ ஹால்ல, அவ்வளவுதான்.
ம், பாப்போமே உங்க வைராகியத்தையும். கமான்.
இதுதான் உங்க கிச்சன்.
ஹை, பெருசா இருக்கே, நல்லதா இருக்கு.
Very good. சமையல் பாத்திர சாமான்லாம் வாங்கி போட்டா இவ சமைச்சிட்டு போறா.
சமையலா? நானா? எனக்கு சாப்பிடதான் தெரியும்.
போச்சுடா, இனிமேல் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சுத்த வேண்டியதுதான். ஒன் மினிட், ஃபைனான்சியல் பொசிஷன் என்னன்னு பார்க்கலாம்.
நூறு, இருநூறு, முன்னூறு, நானூறு, ஐநூறு. அடேங்க அப்பா.
ஏய், இப்போ ஆயிரத்தி நானூத்தி சொச்ச ரூபா இருக்கு. முதல் வேலையா இவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்.
எனக்கு எதுக்குங்க Dress?
ஐயோ, இங்க வா. உனக்கு
எதுக்குங்க Dress?
அப்போ ட்ரெஸ்ஸே போடாம நிக்கிறேங்கிறியா? எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை. அப்பா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டிய. டேய் திலீப், நீ விசில் அடிக்கிற அளவுக்கு இங்க எந்த சீனும் நடந்துடல. எங்களுக்குள்ள ஒரு சின்ன ரகசிய ஆலோசனை, அவ்வளவுதான். அது சரி, இப்போ இவளுக்கு ட்ரெஸ் எடுத்தது போக மிச்சம் ஒரு அறுநூறு ரூபாய் இருக்குதுன்னு வை. அதுல நாங்க எவ்வளவு நாள் காலம் தள்ள முடியும்?
கண்ணா, அது அதுக்கு மெட்ராஸ்ல இடம் இருக்கு. சாதாரண சாரதா கஃபேக்கு போனேன், ரெண்டு இட்லி நாற்பத்தஞ்சு பைசா, காஃபி அறுபது பைசா. அதுவே மெர்ரி லேண்ட்ஸ் ஜாலி லேண்ட்ஸ்னு போனேன்னு வை, பல பலன்னு டேபிள் தான் இருக்கும். இட்லி ஒரு ரூபா, காஃபி ஒரு ரூபா. தப்பி தவறி ஏசி ரூம் பெரிய ஹோட்டல்னு போன கொன்னா ஒண்ணு, இட்லி மூணு ரூபா, காஃபி நாலு ரூபா. எங்க போற?
டேய் திலீப், வசதியாவே வளர்ந்துட்டேனா இனிமேதான் ஒவ்வொன்றா பழகிக்கணும். அது சரி, உனக்கு எப்படா ஆபீஸ்?
எப்பப்ப உனக்கு வேணுமோ அப்பப்ப நான் இங்க இருப்பேன். கையெழுத்து போட மட்டும் ஆபீஸ்க்கு கரெக்டா போயிடுவேன். இதை போட்டுட்டு வந்துடுறேன். See you.
Nithya, salwar kameez, புடவை பிளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு வேண்டிய துணி எடுத்துட்டேன். தையக்காரங்கிட்ட கொடுத்துட்டேன். ஆனா அவன் என்ன சொல்றான், அளவு வேணுங்கிறான்.
என்கிட்ட பழைய பிளவுஸ் இருக்கு, நான் வேணா தரட்டுமா?
பிரச்சனையே அங்கதானே வருது. கிராமத்துல தைச்சது லூஸ் லூசா இருக்கும், டைட் ஃபிட்டிங்கா இருந்தாதான் எடுப்பா இருக்குங்கிறான்.
என்ன செய்யணுமோ?
அவனே வந்து அளவெடுப்பேன்னா பல்ல உடப்பட்டா ராஸ்கல்னு அவன் டேப்பை பிடிங்கிட்டு வந்துட்டேன். நானே அளவெடுக்க.
நீங்க அளவெடுக்க போறீங்களா?
எஸ், ஆஃப்டர் ஆல் நான்
வேண்டாங்க, நான் பழைய பிளவுஸே தந்துடுறேன்.
வளர பொண்ணு அன்னைக்கு இன்னைக்கு நிறைய மாறி இருக்கும்ல.
நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரி, அப்ப நீயே அளவெடுத்துக்க, நான் எழுதிக்கிறேன்.
வெளியில போங்க, வெளியில போங்க.
ம்,
இருபத்தி மூணு
என்னன்னு எழுத?
இடுப்பு சுத்தளவு.
ஓஹோ,
முப்பத்தி ரெண்டு
இது எதோட சுத்தளவு?
கழுத்துக்கு கீழே.
அப்போ வயத்துக்கு மேல. Very good, very good.